ஓம் தத்ஷாய் மகாதேவாய் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று அனுசம் நட்சத்திரத்தில் ஏகாதசி திதியில் சுப்பிரம் நாமயோகத்தில் பணிசை கரணத்தினில் சித்த யோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆடி மாதம் பிறக்கிறது ஆடி மாதம் என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஆடிப்பெருக்கு மட்டும்தான் ஆனால் இந்த ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பு அம்சங்கள் உள்ளன ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி பூரம் ஆடி அமாவாசை என வரிசையாக நிறைய தினங்கள் கொண்டாடப்படுகிறது நிறைய சுப தினங்கள் வந்தால் கூட இந்த ஆடி மாதத்தில் யாரும் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதில்லை திருமணம் மற்றும் வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதத்தில் வைப்பதில்லை புதுமண தம்பதிகளையும் இந்த மாதத்தில் பிரித்து வைப்பது உண்டு இந்த ஆடி பெருக்கு திருவிழாவின் போது புதுமண தம்பதிகள் புதிய மஞ்சள் கயிறுகளை மாற்றிக் கொள்வார்கள் இந்து ஜோதிடத்தின்படி ஆடி மாதம் ஒரு அசுபமான மாதமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த மாதத்தில் திருமணம் சுப நிகழ்ச்சிகள் புதுமனை என எந்த சுபகாரியங்களும் நடக்காது இந்த ஆடி மாதத்தை ஒரு சூனிய மாதம் என்றும் கூறுவார்கள் ஆடி மாதத்தை ஒரு சூனிய மாதமாக பார்த்தாலும் இந்த மாதத்தில் ஏராளமான பூஜை மற்றும் விரதம் மேற்கொள்ளப்படுகிறது இந்த மாதத்தில்தான் சக்தி தேவிகளையும் பைரவர் வாராகி நரசிம்மர் மைசாசுர மர்த்தினி அம்மன் போன்றோர்களை பக்தர்கள் மறக்காமல் வழிபடுகின்றனர் எனவே ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பம்சங்களும் இருக்கத்தான் செய்கின்றன ஆடி மாத நிலை என எடுத்துக்கொண்டால் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் புதன் சுக்கிரன் சூரியனும் கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனியும் வீணத்தில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத பெயர்ச்சி என பார்த்தால் ஆடி மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவானும் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவானும் இடப்பெயர்ச்சி ஆகின்றனர் அதை தொடர்ந்து இருபதாம் தேதி புதன் பகவான் வக்கிரமடைகிறார் ஆக புதனும் சனியும் இம்மாதம் வக்கரத்தில் சஞ்சாரம் செய்கின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் உள்ள லாப நஷ்டங்களை கணக்கிடும் குணமுடைய விர்ச்சகராசி அன்பர்களே இந்த மாதம் வீண் வாக்குவாதங்கள் அகலும் மனதில் உற்சாகம் ஏற்படும் ஆனாலும் வீண் பகை உண்டாகலாம் நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டி இருக்கும் கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது நல்லது குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும் சகோதரர்கள் தகப்பானரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் பெண்களை பொறுத்தவரை சமையல் செய்யும் போது கவனம் தேவை எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படலாம் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும் கடன் கொடுக்கும் போது கவனம் தேவை வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும் அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும் நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்லவையாக இருக்கும் எதிலும் நிதானம் தேவை புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அடைச்சல் கூடுதல் உழைப்பும் இருக்கும் சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீர்கள் அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள் மேலிடத்தில் மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும் கலைத்துறையினரை பொறுத்தவரை வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும் எதிர்பார்த்த தனவரவு இருக்கும் உங்களின் திறமை பளிச்சு அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும் எதிலும் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது மாணவர்கள் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை பாடங்களை கவனமாக படிப்பது நல்லது நட்சத்திர பலன்கள் விசாகம் நட்சத்திரம் இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும் அவர்களின் ஆதரவும் கிடைக்கும் செலவுகள் ஏற்படும் பயண சுகம் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும் அனுசம் நட்சத்திரம் இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம் மறைமுக எதிர்ப்புகள் விலகும் எதிரிகளும் நண்பர்கள் ஆவார்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை முன்னேற்றம் உண்டாகும் உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரண் அடைவார்கள் எதிலும் எச்சரிக்கை தேவை கேட்டை நட்சத்திரம் இந்த மாதம் எதிர்பார்த்த செலவு உண்டாகும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும் புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள் எதிர்ப்புகள் நீங்கும் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும் குடும்ப பிரச்சனைகள் தீரும் சிறப்பு தொகுப்பு ஆடி மாத சிறப்புகள் மற்றும் வழிபாடு தொடர்பான சில குறிப்புகளை பற்றி காண்போம் ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம் ஆடி மாத அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பிதூர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் ஆடி மாதம் சுக்லா தசமியில் திக் தேவதா விரதம் இருக்க வேண்டும் அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை மாத உபவாசம் ஏற்பட்ட அது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும் ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சப்பல விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் ஆனால் எலுமிச்ச பல விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும் வீட்டில் சகல செல்வங்களும் குவியும் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் காமாட்சி தேவியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும் ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும் ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும் ஆடி மாதம் சுக்ல மகா மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும் இம்மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும் இம்மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும் ஆடி மாதம் குத்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும் ஆடி மாதம் அம்மனுக்கு பாயசம் சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகசிரநாமம் சொல்ல வேண்டும் இம்மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை சீப்பு குங்குமச்சுமில் கண்ணாடி வளையல் தாம்பூலம் கொடுக்க வேண்டும் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையராக பிடித்து செவ்வரளி செம்பருத்தி அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும் வாழ இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொளிக்கும் ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை கரு ஊமத்தம் பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும் பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும் இதனோடு அயனத்துக்குரிய மிகப்பெரிய சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனிச்சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகின்றன எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம